ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு கேள்வி. ஒன்று, ஜாதகத்தில் எல்லா சிக்கல்களுக்கும் தீர்வுகள் இருக்குது, அதை நம்ம மறுக்கலை. பரிகாரத்தின் மூலமாக வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு வெற்றி பெற முடியுங்கிறது நம்மளுடைய பதில். ஆனாலும் கூட ஏன் மறுபடி தொடர்றோம் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் இல்லாமல் வெற்றி பெறுவது அப்படிங்கிறது சாத்தியம் குறைவு. வெற்றி பெற முடியும், வெற்றி பெறலாம். அதற்கேற்ற ஏற்பாடுகளை முன்னவர்கள் நமக்கு முன்னாடி இருந்து வாழ்ந்துட்டு போனவங்க நிறைய சூட்சமங்களோட சொல்லிட்டு போயிருக்காங்க. வெற்றி பெற்று அவர்கள் வாழ்ந்தும் காட்டியிருக்காங்க. அந்த முறைகளில் இல்லாமல் பொதுவான இந்த கேள்விகள் வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ சகஜ நிலையில் இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங்கில் இன்றைக்கி ஜோதிடம் அப்படிங்கிற விஷயத்தை கேள்விக்குறியாக்குவதே, பலரும் பழிச்சொல்லுக்கு உள்ளாக்குவதே என்ன விஷயத்துக்காக பண்ணுறாங்கன்னா இந்த பரிகாரங்கிற விஷயத்தை வச்சு தான். இதில் தோல்விகளை சந்தித்தவர்கள் அதிகமாகவும் சில ஒரு பெரிய சர்க்கிள் இருக்குது. நாம் இதையும் ஒத்துக்கணும். இதை சொல்கிறோம், வெற்றி பெற்றவங்க பெரியவங்க இருந்தாங்கன்னு. அப்போ சமீப காலத்தில் இல்லையா அப்படிங்கிற கேள்வி வரும்போது, சமீப காலத்தில் காட்டப்படுகிற வழிமுறைகள் எல்லா விஷயங்களுக்கும் பரிகாரம் உண்டான்னு கேட்டால் எல்லாத்துக்குமே இவங்க கொடுக்குற கோயில்களுக்கு போயிட்டு வந்துட்டு அதற்கப்புறம் விடை கிடைக்காதப்போ இந்த அதிருப்தியை அவர்கள் ஜோதிடத்தின் மீது, அந்த கலையின் மீது தான் பழி சொல்கிறார்கள். உண்மையில் அந்த கலையின் மீது பழியோ சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஏன் அப்படின்னீங்கன்னா, ஜோதிடர்கள் தப்பு பண்ணலாம், ஜோதிடம் தப்பு பண்ணாது. சரிங்களா? இதில் நிறைய பாதி தூரம் தெரிஞ்சு பாதி தூரம் தெரியாத, இப்போது knowledge all experience cannot be பர்ச்சேஸ்ன்னு சொல்லுவாங்க. Knowledge all experience cannot be பர்ச்சேஸ்ன்னு Dryden சொல்லுவார். ஏன்னா நான் குறிப்பிட்ட ஆளே சொல்லிடுறேன், ட்ரைடன் சொல்லுவார். அதற்கு என்ன தமிழாக்கம் ஒரு விதமான புரிதலோடு பார்த்தோம் அப்படின்னா, அறிவு என்பது அனுபவத்தில் தோன்றுகிற அற்புதம், அதை விலைக்கு வாங்க முடியாது, விலைக்கு வாங்குவது அறிவாகவும் இருக்க முடியாது. இதைய ஒரு சில விளக்கங்களை சொல்லிட்டு அதற்கப்புறம் பொறுத்துற எவ்வளோ பொருந்தி வருதுங்கிறத நீங்களே பாருங்கள். சரி, நம்ம இப்போ சப்ஜெக்டுக்குள்ளே அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவோம். இந்த பரிகாரத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஜோதிடத்தை பற்றிய அடிப்படையிலிருந்து பல விஷயங்கள் தெரிய வேண்டும். ஒன்று, இப்போ நம்ம நிறைய பேர் போய் ஜாதகத்தை பார்த்துட்டு வந்து இவங்க விடவே மாட்டாங்க, பார்த்துட்டு வந்தாச்சல, நீ அவங்க பரிகாரம் சொல்லியாச்சா, எனக்கு செலவு தான் அப்படின்னு சடைஞ்சிக்கிற மாதிரி கோவப்படுற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு போகிற காரணமே இந்த பரிகாரங்கிறனால வரக்கூடிய சங்கடம் தான் நம்ம முதலே சொல்லிட்டோம். இதில் ரெண்டு விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒன்று ஸ்தலம், இன்னொன்று ஸ்தபதி. ஸ்தலம் அப்படிங்கிறது சரியான இடம். இந்த சரியான இடத்தை தேர்ந்தெடுக்கவில்லை என்றால், நீங்கள் சரியான இடத்தை தேர்ந்தெடுக்கலைனாவோ, அல்லது ஸ்தபதி, ஸ்தபதிங்கிறது மூணு அர்த்தங்கள் கொண்டதாக இந்த இடத்துல நம்மளுக்கு பிரதிபலிக்குது. மூணு அர்த்தங்கள் என்ன அப்படின்னீங்கன்னா, ஸ்தபதிங்கிற சொல் என்ன விஷயத்துக்கு ஆகட்டுதுன்னா, இந்த கோயில்கள், ஆன்மீக விஷயங்கள், இது சார்ந்த ஆன்மீகத்துறை சார்ந்த ஜோதிட சாஸ்திரங்கள் சார்ந்த பொதுவான வார்த்தை சாஸ்திரங்கள் சார்ந்த கட்டமைப்பை சார்ந்த விஷயங்களை தெளிவாக துல்லியமாக கணக்கிட்டு அதன் அமைப்பை புரிந்து கொண்டு அதற்கேற்ப சரியான அதில் இருக்கக்கூடிய சூட்சமங்களை எடுத்து சரியான தீர்வுகளை கொண்டு வர்றது, அந்த பிரச்சனைகளுக்கேற்ற தீர்வுகளை கொடுக்கக்கூடிய சூட்சமங்களை அமைத்து செயல்படுத்தி நிறைவாக்குவது அப்படின்னு ஒரு விஷயம் உண்டு. அந்த விஷயத்தை செய்கிறவங்க ஸ்தபதிகள், அதை செஞ்சு கொடுக்குறவங்க ஸ்தபதிகள். இதில் ஜோதிடத்தில் ஜோதிடரே ஸ்தபதியாக வரலாம் அப்படிங்கிறது ஒன்று. இந்த ஸ்தபதி வழிகாட்டுறவர், அதுக்கு அவருக்கு ஆய்வுக்கு தெளிவான ஒரு அனுபவம் வேண்டும். அதுக்கு தான் நான் சொன்னேன், நாலேஜ் ஆல் எக்ஸ்பீரியன்ஸ் கேனாட் பி பர்ச்சேஸ்ன்னு சொல்லியிருக்கேன். அங்கே ட்ரைடன் அறிவுங்கிறது அனுபவத்தில் வருகிறது, அது விலைக்கு வாங்க முடியாது, விலைக்கு வாங்குவது அறிவாகவும் நிலைத்து நிற்பது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன். ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு நாம் வந்து குற்றம் சாட்டுறதுக்கு இது வந்திருக்குமா அப்படின்னா, குற்றம் சாட்டுவது நாங்கள் அல்ல, மக்கள் குற்றம் சாட்டக்கூடாத அளவுக்கு இந்த கலையை நல்ல நேர்த்தியான தெளிவாக புரிந்து கொண்டு செயல்படாதல் கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்கிறோம். ஒரு கோயில்களை சரியாக தேர்ந்தெடுத்து தெரியணும். முதல்ல வந்து நீங்கள் வெற்றி பெறணும்னா ஒரு கோயில் கொடுக்குறாங்கன்னா அந்த கோயில் சரியானதா, அங்கே இருக்கக்கூடிய அந்த பாசனம் என்ன, அந்த கோயிலின் அமைப்பு என்ன, அதன் உண்மையான தன்மை என்ன அப்படின்னெல்லாம் தெரியாமல் மொத்தமாக வந்து நிறைய பேர் நவகிரக கோயிலையே திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ நவகிரக கோயில்களை நீங்கள் நிராகரிக்கிறீர்களான்னு கேட்டால் நாங்கள் நிராகரிக்கலை. தேவை அறிந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் தேவை அறிந்து அப்படிங்கிற வார்த்தையை பெரியோர்களோட பொறுத்துங்க. தேவைகளை, மக்களின் தேவைகளை என்ன என்று அறிந்து அங்கங்கே அங்கங்கே ஒவ்வொரு மாவட்டத்தில் கூட அன்றைக்கெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து பஸ் இருக்குது. இன்றைக்கி வேணால் நீங்கள் சென்னையிலிருந்து தஞ்சை போகிறீங்க, தஞ்சையிலிருந்து திருச்சி போகிறீங்க, திருச்சியிலிருந்து திண்டுக்கல் போகிறீங்க, ஊத்துக்குடி போகிறீங்க, கன்னியாகுமரி போகிறீங்க, எங்கே வேணாலும் போக முடியுது. ஆனால் அன்னைக்கு இருந்தவங்களுக்கு இதே விஷயம் சாத்தியமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அங்கங்கே நிறைய கோயில்கள் உருவாக்குனாங்க பெரியவங்கள். இந்த விஷயம் வந்து எதுக்காக உருவாக்கப்பட்டதோ அதன் சூட்சுமங்களை, அதில் இருக்கக்கூடிய அந்த ரசங்களை, அங்கே இருக்கக்கூடிய உண்மையான கதிர்வீச்சின் தன்மைகளை, இயல்புகளை, மண்ணின் தன்மைகளை, இயல்புகளை உள்வாங்கி கொண்டு அந்த ஜாதகத்தின் தன்மையை, அங்கே இருக்கக்கூடிய சிக்கல்களை உள்வாங்கி கொண்டு தீர்வு சொல்லணும். அந்த தீர்வுகள் தான் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று மிகப்பெரிய அளவில் வாழ்வை மாற்றியமைக்கும்.
அது இல்லாமல் இப்போ ஸ்தலம் ஸ்தபதி ரெண்டும் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு நம்ம விளக்கம் சொல்லிட்டோம். அதே மாதிரி தீர்த்தங்கள் மூர்த்தங்கள், அதாவது ஒரு கோயிலின் சிறப்பு என்ன, அந்த கோயிலின் வடிவமைப்பு என்ன, அந்த கோயில் என்ன காரணத்துக்காக அப்படின்னெல்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி இன்னமும் சில விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் தமிழ்நாட்டில் இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி பெரியவர்கள் கட்டி வைத்த கோவில்கள், அதற்கான கிரக ஆளுமை கொண்ட கோயில்கள், அதற்கு தீர்வு சொல்லக்கூடிய கோயில்கள்னு எத்தனையோ வகைப்பாடாக நிறைய கோயில்கள் இருக்குது. ஒரே ஒரு தெய்வம் இருக்க கோயில், ஒரே ஒரு கோபுரம் இருக்க கூடிய கோயில்கள். நம்ம ஒரு வீடியோவில் முழுசாக அத்தனை கொட்டிடுவியான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கொட்ட முடியாது. ஆனால் ஒரு கோடிட்டு காட்ட முடியும். இப்படிப்பட்ட சிக்கல்களுக்கு எப்படிப்பட்ட தீர்வுகளை எங்கிருந்து எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கோடிட்டு காட்டலாம். அதற்கான விஷயந்தான் இப்போ நம்ம பேச போகிறது. பரிகாரத்துக்கான கோயிலுக்கான ஒரு தகுதி கூட இருக்குது. அப்படி கூட ஒரு சூட்சும விதி இருக்குது. அந்த விதிக்குள்ள அந்த கோயில் வந்தால் மட்டும்தான் அந்த கோயில் நல்லா இருக்கும். அதே மாதிரி சுயம்புவாக ஒரு இறைவன் தன்னை வெளிப்படுத்த கொண்ட கோயில்கள், அப்படிப்பட்ட கோயில்களிலும் ஒரு சில ஜாதகங்களுக்கு சரியானபடி தீர்வு தருவதற்கு வல்லவையாக இருக்கும். இந்த கிரகத்துக்கு ஒரு கிரகத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க 25 கோயிலிருந்து 30 கோயில் சாதாரணமாக நல்ல வலிமையான மிகச் சிறப்பான கோயில்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகள் இருக்குது. அதை உதாரணமாக நம்ம நிறைய ஒவ்வொன்றுக்கும் சொல்லிகிட்டே போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 300 கோயில் 350 கோயில் சொல்லணும். ஒரு வீடியோவில் 350 கோயில் சொல்லி கிரகங்கள் சொல்லி அதன் தொடர்ச்சியை சொன்னோன்னா நீங்கள் இப்போ 10 நிமிஷம் பார்க்குறதே பெரிய காரியமாக இருக்குது. அதையே ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி நிறைய பேர் பார்க்குறோம் அப்படிங்கிற நிலைமையில் போயிட்டுருக்குது. இதில் நான் இதையும் சொல்லி அதையே ரொம்ப போர் அடிச்சிடுற மாதிரி இருக்குதுங்கன்ட்டு தள்ளி விட்டு போயிடுவீங்க. அதனால் மேட்ரு இவ்வளோ தான். இந்த மாதிரியான கோயில்கள் இருக்குது. இந்த கோயில்களை தேர்ந்தெடுக்க தெரிய வேண்டும். பரிகாரங்களை சரியான முறையில் நகர்த்துவதற்கு, வெற்றி பெறுவதற்கு இரண்டு விஷயங்கள், திரும்பவும் சொல்கிற இரண்டு விஷயங்கள் தேவை. ஒன்று ஸ்தலம், இன்னொன்று ஸ்தபதி. ஸ்தலம் என்பது அந்த கோயில், ஸ்தபதி என்பது அதை தெளிவாக சூட்சமமான விஷயங்களை கண்டு அந்த ஜாதகத்தோடு ஜோதிடர் இணைத்து அதை வெற்றி பெறக்கூடிய தகுதியோடு இருப்பதாக மாற்றி அவர்கள் கையில் கொடுக்க வேண்டும். தகுதியோடு மாற்றி அப்படின்னா அந்த கோயிலில் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன விதமான வழிபாடுகள் பண்ணணும், அதன் பிறகு என்ன விதமான நிலைகள் பண்ணணும், அந்த இதுக்கு என்ன விதமான பாதிப்பு இருக்குது, அல்லது பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, நெகட்டிவ் எப்படி எடுக்கிறது, பாசிட்டிவ் எப்படி எடுக்கிறதுங்கிற விஷயத்தையெல்லாம் தெளிவாக சொல்லிட்டு வரணும். இதற்கு வெறுமனே ஒரு சின்ன சின்ன விஷயங்களோ அல்லது காம்ப்ரமைஸ். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா காம்ப்ரமைஸ். நான் பரிகாரம் பண்ணிட்டேன், இங்கே சில பேர்த்துக்கிட்ட நம்ம ஒரு எங்கேயோ வழியில் போகிறவங்ககிட்ட கேட்டுட்டு அந்த பரிகாரம்னு எடுத்துக்கிறது காம்ப்ரமைஸ். இங்கே இருக்கக்கூடிய ஒரு 10 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கோயில், இப்போது ஒரு பெரிய 5 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கோயில் சொல்லுங்கள், 10 கிலோமீட்டரில் இருக்க கோயில் சொல்லுங்கள், சிம்பிளான பரிகாரம் சொல்லுங்கள், வாழ்வியல் பரிகாரம் சொல்லுங்கள்.
இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள் நிறைய விஷயங்கள் பொருந்தி வருவது இல்லை. அப்படி இவங்க காம்ப்ரமைஸுங்கிற பேரில் அவங்களுக்கான அந்த விஷயங்களை சொல்லிட்டு தீர்வுகள் இந்த இடத்துல இருக்குன்னு அடித்து கூட பேசி தெளிவாக சொல்ல முடியாத ஒரு நிலமையில் இவங்க காம்ப்ரமைஸுங்கிற பேரில் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பழிகள் பலவேறு விஷயமாக வரும் இந்த ஜோதிடக்கலை இது. அதனால் காம்ப்ரமைஸுங்கிற பேரில் போகாமல் தெளிவானது என்னவோ அதை செய்வது தான் வெற்றிக்கான வழியாக இருக்க முடியும். அதை நோக்கி இன்னும் அடுத்தடுத்த பாகங்களில் தேவைக்கேற்ப இதன் நிலைகளை தெளிவாக சொல்லிகிட்டே போகணும். இதற்கு மிக முக்கியமானது பஞ்சாங்கத்தை பற்றி தெளிவாக அறிய வேண்டும். சரி, அதற்கு அடுத்த தொடர்ச்சிகள் தேவைப்படுமானால் மேலும்.